ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு காலேஜில் ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட சூப்பரான ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலேஜ் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகம் சொல்லியிருக்காங்க. எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்ருப்போம். திருச்சியில் தான் இருக்குது. அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, திருச்சி தேசிய நெடுஞ்சாலை சமயபுரம் அப்படின்ட்டு, தமிழ்நாடு. ஓகேவா? ஸோ என்ன போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஆட்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் ஓட்டுநர், கார் டிரைவர் தான் வந்துட்டு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. விடுதி மேற்பார்வையாளர், நிறைய பேர் கேட்குறீங்க ஹாஸ்டல் வார்டன் போஸ்டிங் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸை நீங்கள் கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஜாப் இந்நேரம் எப்போவோ கிடைச்சிருக்கும். ஆனால் நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க. ஃபஸ்ட்டு என்ன ஒரு ஜாப் பார்ப்பீங்க, ஓகே வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னு பார்ப்பீங்க. ஸோ அந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு தேவையான ஜாபோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தேடுற ஜாபோ கண்டிப்பாக அதில் நம்ம கொடுத்துருப்போம். ஓகேங்களா? விடுதி மேற்பார்வையாளர் இந்த போஸ்டிங்க்கு both male and female apply பண்ணிக்கலாம். செக்யூரிட்டி கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே ஆண் பெண் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். அனுபவம் மற்றும் தகுதிக்கேற்ப சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உணவு மற்றும் தங்குமிடமும் வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ நீங்கள் திருச்சியிலேருந்து தான் அப்ளை பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட அப்ளை பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு ஜாப்ல சேர்ற விருப்பம் இருந்தால் மட்டும் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். சும்மா போகிற போக்கில் கேட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ்க்கோ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கோ கால் பண்ணி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. உங்களால் சீரியஸாக ஜாப் தேடுறவங்களுக்கு கூட வேலை கிடைக்காம போகலாம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த ஜாப் ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இருந்தால் மட்டும் நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. 7094443232. இன்னொரு நம்பர் இருக்குது, 6379480134 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுப்பாங்க. உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த ஜாபில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.